எல்லாம் பெரிய பெரிய கிளாஸ். இவங்க வந்தா பார்க்கறதுக்குன்னே ஃபிஷ்னு ஒரு ஊர் போகுது.
ஆ விஷன் விஷன் பார்க்கணும்.
விஷன் பார்க்க எல்லாம் பெரிய பெரிய கிளாஸ்.
ஆ ஆமாம் ஆமாம்.
நீ அப்படியே என்னையும் பாரு, என்ன கொஞ்ச நேரத்தில் ட்ரெயினையும் பாரு, என்னையும் பாரு. இதுதான் Glacier Express.
நான் இப்போ பார்த்துக்கிறேன், அப்புறம் நான் ட்ரெயினை பார்க்க போயிடுவேன்.
Glacier Express வருதான் பார்த்து.
ஓகே. கை பிடிச்சிங்க, எனக்கு வைப்ரேஷன் ஆகும், பயமாக இருக்கு.
பாரு எவ்வளோ பெரிய விண்டோ விண்டோ பாரு.
பாருங்க, கோச்சு பாருங்க, நமக்கு பாட்டு போகிற எங்கே வருது என்ன?
அதாம்மா ஃபார்ட்டி ஒன்னுமா,
ஆ
இது ஃபார்ட்டி டூ, ஃபார்ட்டி ஃபோர்.
அடுத்து
ஒரு முன்னா லாஸ்ட் கோச், முன்னாடி கோச்சு.
நடக்கணுமா? நம்ம நடக்கணும் போல இருந்தால் சொன்னால கிளாக்கு முன்னாடி போங்கண்ணே.
வா வா கிளாக்கு கிட்ட அதான் வா.
இடு.
Hello and a warm welcome to the Glacier
இப்போ நான் போகிறது வந்து Glacier Express. என்ன
ஆ
Express. We would like to greet the new passengers who have just joined us in the
window to ஸ்விட்ச் apps.
இது க்ளோஸாக இருக்குமா?
slowest fast train in
அப்போ
இது ஃபுல்லாக க்ளோஸ்.
the world.
கைங்க வச்சுக்கலாம் போல போ,
இங்கே பூரா கை
Through
அழகா.
வச்சுக்கலாம், table என்ன.
headphones or the infotainment, you will hear exciting and
போகிற பக்கம் எந்த பக்கமா போ?
ஆமாம், ஆனால் இப்படி மாறி வரல.
unexpected stories.
நீங்கள் எங்கேயும் உட்காரலாம்,
Each time you hear the sound
யார்
சீட்டு இல்லை, ஆள் வரல இன்னும்.
of the you experience something new.
யாரும் வரல, வந்தா தானே
வரமாட்டாங்க. மேபி விண்டோ
Drinks,
தெரியல.
சீட் தான் கேட்பாங்க எல்லாரும்.
a freshly prepared menu, or a tasty snack are available on the train. Our personnel are pleased to answer any questions. We hope you enjoy your journey on the Glacier Express.
இங்கே பாரு,
Bonjour et bienvenue à bord du
ஏதாவது வாங்கி இவங்க செஞ்சு விற்றா கூட பரவாயில்ல.
நம்ம ஊர் மாதிரி சமோசா முறுக்கு அது வரணும்.
ஆ போலி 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 அது இது வரணும்.
சமோசா சமோசா முறுக்கு முறுக்கு போலி போலி காப்பி காப்பின்னு கொண்டாந்தா நல்லா இருந்திருக்கும். இதெல்லாம் ஐஸ் மவுண்டன். இந்த பக்கம் பாரு, ஐஸ் மவுண்டன்.
தெரியுதா?
இந்த இந்த ஏன் பக்கம்
ஆமாப்பா, இப்போ தெரியுதுப்பா, இப்போதான் தெரியுது. எவ்வளோ நேரம் தெரியலையா?
இப்போதான் டனல் விட்டு வெளியே வந்திருக்கு. ஆனால் இது வந்து ஐஸில் போகும்போது நல்லா இருக்கும்.
இந்த இருக்கு போற பாருங்க வேலை.
மேலே இந்த இந்த பக்கம் ஓம் பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம்.